தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சரும் இந்நாள் எதிர்கட்சி தலைவருமான எடப்பாடி அவர்கள் இன்று விவசாயிகளையும் விவசாயிகள் சங்க பிரதிநிதிகளையும் விவசாயிகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை கேட்டறிந்தார் அதிலே நாங்கள் அவரிடத்திலே கூறிய கோரிக்கைகள் வடமேற்கு மண்டலம் என்கின்ற கிருஷ்ணகிரி தருமபுரி திருப்பத்தூர் பகுதிகளிலே அதிகமாக யானைகளினுடைய பாதிப்பு வனங்களினுடைய பகுதிகளில் இருந்து வருகின்ற குறிப்பாக யானை காட்டு பண்டிகள் விவசாயத்தை பாதிக்கிறது அதுக்கு கேரளாவில் வழங்குவது போல் இழப்பீடு பல மடங்கு உயர்த்தி வழங்க வேண்டும் சாதாரணமாக பாம்பு கடித்து இறந்தால் கூட ரெண்டு லட்சம் ரூபாய் பக்கத்து மாநிலத்திலேயே வழங்குகிறார்கள் அதுபோல் இந்த மாநிலத்திலையும் வழங்க வேண்டும் இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆற்றினுடைய குறுக்கே பாசனத்திற்காக அலியாளம் அணைக்கட்டு எண்ணெய் கொள் புதல் வாணி ஓட்டு திட்டம் முப்பத்தி மூணு ஏரி திட்டம் கடப்பாறை ஏரிகள் திட்டங்கள் எல்லாம் சென்ற ஆட்சியிலே போடப்பட்ட திட்டங்கள் இந்த திட்டங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் நிலத்திற்கு என்று இந்த அரசு நிலையத்திலே நான்காண்டுகளாக கோரிக்கை வைத்திருக்கிறோம் ஆனால் இதுவரைக்கும் இழப்பீடு வழங்கவில்லை ஆமை வேகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது நிறுத்திவிட்டார்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த பணி போய்கொண்டிருக்கிறது இதனால் எந்த பயனும் இல்லை ஆகவே உடனடியாக இது விவசாயிகளுக்கு உண்டான நிலை எடுப்புக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் மாவுக்கு விலை வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராட்டங்கள் பல நடத்தினோம் ஆனால் இந்த முதல்வர் அவர்கள் ஒரு லெட்டரை மட்டும் மத்திய அரசுக்கு நாலு பேர் இடத்துல கொடுத்து அனுப்பியிருக்கிறார் அதிலே உண்டான இழப்பீடு கொடுங்கள் என்று கேட்டிருக்கிறார் இதிலே அந்த மத்திய அமைச்சர் அந்த லெட்டரை வாங்கியவர்கள் மத்திய அரசு இழப்பீடு கொடுக்கிறோம் ஆனால் மாநில அரசு எத்தனை பங்கு கொடுக்கிறீர்கள் ஐம்பது பர்சன்டா முப்பது பர்சன்டா இருபது பர்சன்டா என்று சொன்னால் மீதி தொகையை கொடுக்கிறோம் என்று கேட்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த லெட்டரை தூக்கி கொண்டு போன ஐந்து பேருமே முதல்வரை கேட்டு சொல்லுகிறோம் என்று சொன்னார்களே தவிர விவசாயிகளை மா விவசாயிகளை தள்ளி மூடிவிட்டார்கள் இப்படி விவசாயிகளுக்கு நெல்லுக்கு விலை இல்லை மாவுக்கு விலை இல்லை விவசாய விலை பொருள் அத்தனை காய்கறிகளுக்கும் விலை இல்லை வெளி மாநிலத்திலிருந்து தமிழகத்திற்கு கொண்டு வந்து விற்பது போல் காண்பித்து கேரளாவுக்கு எடுத்து சென்று திட்டமிட்டு விவசாயிகளுக்கு விலை கிடைக்காமல் செய்கிறார்கள் இதுபோல் மா விவசாயிகள் மட்டுமல்ல மலர்கள் விவசாயிகளும் காய்கறி விவசாயிகளும் பால் விவசாயிகளும் பாதிக்கப்படுகிறோம் இந்த அரசு பால் விலையை மூன்று ஆண்டுகள் கழித்து பால் விலை ஒரு கபட நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் இப்போது அந்த மூன்று ரூபாயும் நாங்கள் நேரடியாக பால் உற்பத்தியாளர்களுக்கு தான் வழங்குவோம் என்று கூறி விவசாயிகளுடைய வங்கி கணக்கை பெற்று மூன்று மாதமாக பால் அந்த மானியம் கூட கொடுக்காமல் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இந்த அரசியலே பால் உற்பத்தி மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் பாசன விவசாயிகள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம் கரும்பு விவசாயிகள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம் குறிப்பாக குஜராத்திலே ஒரு டன் கரும்புக்கு நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் விலை கொடுக்கிறார்கள் ஆனால் தமிழகத்திலே இந்த நான்கு ஆண்டுகளாக கரும்புக்கு உண்டான விலை ஏற்றவில்லை சத்தீஸ்கர்லே ஒடிசாவிலே ஒரு கிலோ நெல்லுக்கு நான்கு ரூபாய் ஐம்பது பைசா குறிப்பாக ஒரு குவிண்டால் நெல்லுக்கு நாலாயிரத்து ஐநூறு ரூபாய் விலை கொடுக்கிறார்கள் ஆனால் தமிழகத்திலே வெறும் ஐம்பது பைசா ஒரு கிலோவுக்கு ஏற்றிவிட்டு நாங்கள் விலை கொடுத்தோம் என்று ஏமாற்றுகிறார்கள் திட்டமிட்டு விவசாயிகளை பழிவாங்குகின்ற வேலையை இந்த அரசு செய்கின்றது விவசாயிகளுக்கு எதுவுமே செல்லவில்லை விவசாயிகளுடைய நிலத்தை கையகப்படுத்திவிட்டு அதற்கு இழப்பீடு கொடுக்காமல் காலம் காட்டுவது மட்டுமல்ல விவசாயிகளுடைய நிலத்தை பிடுங்கிக் கொண்டார்கள் குறிப்பாக அலியாள மனைக்கட்டு எண்ணெய் கோள் திட்டம் போன்ற திட்டங்களுக்கெல்லாம் நிலத்தை பிடுங்கிக் கொண்டு இழப்பீடுக்கு அழைந்து கொண்டிருக்கிறார்கள் விவசாயிகள் உற்பத்தி மானியம் என்ற வகையிலே கடந்த காலங்களிலே கொடுக்கப்பட்டதை இந்த அரசு குறைத்து விட்டது தொண்ணூறு சதவீதம் குறைத்துவிட்டு பத்து பர்சன்ட் மட்டும்தான் கொடுக்கிறார்கள் வழக்கமாக எந்த ஒரு உற்பத்தி மானியம் கொடுத்தாலும் மாநில அரசு ஐம்பது சதவீதம் மத்திய அரசு ஐம்பது சதவீதம் கொடுப்பது வழக்கம் ஆனால் இப்பொழுது மாநில அரசு பத்துலிருந்து ஐந்து சதவீதம் தான் கொடுக்கிறது தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மத்திய அரசினுடைய பணத்தை இவர்கள்தான் கொடுத்த மாதிரி விளம்பரப்படுத்தி கொள்கிறார்கள் திட்டமிட்டு ஏக்கரை கொடுக்கின்ற இடத்தையே இவர்கள் நூறு ஏக்கரை மட்டுமே கொடுக்கிறார்கள் திட்டமிட்டு விவசாயிகளை பழிவாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்று எதிர்கட்சி தலைவர் கோரிக்கை வைத்திருக்கிறோம் அந்த கோரிக்கையை பரிசீலிப்பதாக கூறியிருக்கிறார் பி கே கணேஷ் ரெட்டி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் மாநில தொண்டர் அணி ஒருங்கிணைப்பாளர் இன்னைக்கு வந்து முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் ஐயா அவர்களுக்கு வந்து நம்ம பகுதியில நடக்கக்கூடிய பல விதமான கோரிக்கைகள் முன் வைத்திருக்கிறோம் இதுல வந்து முதல் முறையாக என்ன நாங்க சொல்லி இருக்கிறீங்கன்னா கெலவு பள்ளி வரக்கூடிய தண்ணி எல்லாமே சுத்தம் செய்து ஓசூர் தாலுகா தென்கனி கோட்டை தளி கிளமங்கலா அல்லது மற்றும் சூளகிரி வேப்பனஹள்ளி பகுதியில வந்து எல்லா ஏரிகளுக்கும் நிரப்ப வேண்டும் இதில் இரண்டாவது என்ன நாங்க சொல்றீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வந்து வனசரகம் இருக்கு இந்த வனசரகத்துல ஒரு எழுபத்தி அஞ்சு எண்பது கிலோமீட்டர் போட்டு அடுத்து இருக்கக்கூடிய அனைத்து வனசரகத்தையும் இரும்பு ரோப்பு வேலி போட்டு அமைத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறீங்க இந்த வனவிலங்குகளால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு அரசாணை வைத்து இப்போ ஆளுங்கட்சி வந்து விவசாயிகள் வழங்கிட்டு இருக்கிறது இதுல வந்து வெறும் இருபத்தி அஞ்சாயிரம் அப்படி சொல்றாரு ஆனா கொடுக்கறது அஞ்சுல இருந்து பத்தாயிரம் தான் கொடுப்பார் அடுத்த பதினஞ்சாயிரம் கொடுக்க மாட்டார் ஒரு ஏக்கரை நம்ம ராகி வைக்கணும் பயிர் அப்படின்னா எழுபதாயிரம் ரூபாய் செலவு வருது நமக்கு அவங்க கொடுக்கக்கூடிய இழப்பீடு வந்து பத்துல இருந்து அஞ்சாயிரம் வரையும் கொடுப்பாரு அப்ளிகேஷனுக்கே வந்து முன்னூறு ரூபாய் ஆகுது இது இல்லாத உணவில் ஏற்பட்டிருந்து காட்டு நீக்கம் செய்யணும் கேரளா போல தமிழ்நாட்டிலேயே வந்து கூட உணவிலங்குகள் பட்டியல இந்த காட்டு பண்ணி நீக்கணும் சுட்டுக் கொள்ள அனுமதி வழங்க வேண்டும் இல்ல பிடிக்காம விவசாயிகள் வழங்கணும் அடுத்தது வந்து ஏரிகளில் நீர்நிலை ஆக்கிரமிப்புகள் அகற்றம் செய்யணும் பாதைகள் பட்டாமிலங்களில் இருக்கக்கூடிய பாதைகள் எல்லாம் வந்து ஆக்கிரமிப்புகள் வச்சிருக்காங்க இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க மூணாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாற்பத்தி ஏழு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அஞ்சட்டி தாலுக்கில் தொட்டெல்லாம் ஆணை வந்து வெள்ளக்கார அடிகள் போட்டு இருக்கிறா இதுவரையும் அந்த டேம் கைவிட்டு இருக்காங்க இது வந்து டேம் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க அடுத்தது வந்து எஸ் புதுகாண்டு பள்ளி பஞ்சாயத்து கூட கூட ஒரு பஞ்சாயத்து கிடையாது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஐந்து பஞ்சாயத்துகள் வந்து விமான நிலையம் தமிழக அரசு கொண்டு வருது கைவிடணும் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க அங்கே விமான நிலையம் வந்துருச்சுன்னா சுட்டு சுத்து பகுதியில வந்து இருபத்தி ஏக்கர் வந்து பாதிப்பு வரும் இது விவசாயிகள் வாழ்வாதாரமே இந்த நிலம் ஒரு ஏக்கரா அரை ஏக்கரா ரெண்டு ஏக்கரா தான் வச்சிருக்காங்க இப்ப இதுவுமே எடுத்துட்டா விவசாயம் எங்க போறது ஒவ்வொரு அரசியல் வாரியம் வந்து ஐநூறு ஏக்கரா ஆயிரம் ஏக்கரா நூறு ஏக்கரா இருநூறு ஏக்கரா வச்சிருக்காரு ஆனா அவங்க நிலம் எதுவுமே இதுவரையும் பாதிப்புக்கே வரல விவசாய நிலம் தான் பாதிப்பு அடுத்தது தலைக்கு வந்து இருநூத்தி முப்பது கேவி மின் நிலை துணை கொண்டு வரணும் தலையில வந்து ஒரு பேருந்து டிப்போ அமைக்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறேங்க இது எல்லாம் உண்மையில சொல்லணும்னா இந்த அரசியல்வாதிங்க ஓட்டுக்காக வச்சிருக்க இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை முழுமையாக விவசாயிகள் வழங்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறேங்க இந்த தொழிற்பேட்டை இனிமேல் கிருஷ்ணகிரி மாவட்டம் எந்த தொழிற்பேட்டையை கொண்டு வரக்கூடாது இது தமிழக அரசு கைவிட வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன் அந்த அது போல இந்த தாண்டி ஏதாவது ஒரு தொழிற்பேட்டை மறுபடியும் கொண்டு வரணும்னா விவசாயிகள் மிகப்பெரிய அளவில் வந்து அந்த தொழிற்பேட்டை செய்யாத ஒரு நாங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பண்றதுக்கு தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் மற்றும் இந்த ஓசூர்த்த பகுதியில் கூட அனைத்து தளி ஓசூர் எல்லாம் பகுதியில் இருக்கூடிய விவசாயிகள் நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் அப்படி சொல்லி சொல்லியிருக்கிறோங்க இது இல்லாத தொழிற்பேட்டைக்கு இப்போ சாலைகள் வந்து பவுடர் ரிங் ரோடிங் எல்லாம் கொண்டு வருவார் இதுல வந்து ஒரு பக்கம் வந்து இப்ப தர்மபுரியிலேருந்து ஒசூருக்கு பெங்களூர் போடிய பிரதான சாலை வந்து ஒரு ஆழ்கிணர்ச்சி ஒன்பது லட்சம் ரூபாய் கொடுப்பாரு ஒரு கிணறு மண் கிணறுனா இல்ல கல்லுக்கட்ட கட்டிடம் இல்ல கிணறு இருந்த வந்து அறுபது லட்சம் ரூபாய் கொடுப்பாரு ஆனா இந்த பகுதியில இருக்கக்கூடிய விவசாயம் எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வெறும் தொண்ணூறாயிரம் அறுபதாயிரம் ரூபாய் இருக்காரு எங்க எம்டி லேண்ட் இருக்கிறதோ ஒரு தென்னை மர மரத்துக்கு வந்து எழுபதாயிரம் ரூபாய் கொடுக்கணும் ஒரு மாநில மரத்துக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும் ஒரு புளிய மரம் இருந்தா இருபத்தஞ்சாயிரம் கொடுக்கணும் முருங்கு மரம் சபோடா வந்து இருபதாயிரம் கொடுக்கணும் இந்த மாதிரி பல விதமான செடிகளுக்கு வந்து சரியான முறையில இப்ப இந்த ஹைவே வந்து இழுப்பீடு விவசாயம் கொடுக்க மாட்டார் இதுக்கு வந்து உடனடியாக அந்த அந்த கொடுக்கல அப்படின்னு சொன்னா விவசாயிகளை நாங்க ரோடு செய்யறது நாங்க விட மாட்டோம் ஏன்னா விவசாயி வாழ்வாதாரம் ஒரு ஏக்கர் அரை ஏக்கர் ஒண்ணுமே இல்ல இப்போ ரீசெண்டா எனக்கு தெரிஞ்ச நண்பர் வந்து நீங்க பேரண்ட் பில்ல கிட்ட ரெண்டு ஏக்கர் வாங்கியிருக்கிறார் அவனுக்கு ரெண்டரை கோட்டி குடுத்துட்டார் ஆனா அவ போய் நீ வேற இடத்துல நிலம் வாங்கிட்டா அவரு வந்து வெறும் பதினஞ்சு லட்ச ரூபாய் வந்துட்டு ஒரு விவசாயி வாங்கி பத்து ஆண்டுகள் ஆச்சு அப்ப அவரு படிக்கிறது எப்படி இந்த மாதிரி இருக்கும் போது விவசாய நிலங்களை கையேகப்படுத்துறதுக்கு முன்னாடி வந்து நீங்க கொடுக்குறீங்களா கொடுக்க மாட்டீங்களா என்பது தெரிஞ்சுக்கிட்டு இந்த தொழிற்பேட்டைக்காரங்க வந்து கை வைக்கணும் இந்த நிலத்துக்கு இப்ப இருக்கக்கூடிய இந்த சாலைகள் வரக்கூடிய எல்லா கையேகப்படுத்தி இருக்கக்கூடிய நிலங்களுக்கு ஒரு மடங்குக்கு நாலு மடங்கு விவசாயிகள் பணம் வழங்கணும் அப்படி வழங்க விட்டால் மிகப்பெரிய அளவுல வந்து நம்ம ஓசோ இல்ல மாவட்ட ஆட்சியர் நிர்வாகம் இல்ல சாலை மறியல் செய்யறதுக்கு இந்த பகுதியில இருக்கக்கூடிய கோட்டை தண்ணி தாலுக்கில் இருக்கிற அனைத்து விவசாயிகளுமே வந்து

காற்று வந்து ஒரு வருஷத்துக்கு ரெண்டு முறை பத்து குட்டி பன்னெண்டு குட்டி போடுது நம்ம மாணவர்கள் ஒரே ஒரு புள்ளி தான் பெத்துறாரு அப்போ நம்ம மாணவர்களோட பத்து மடங்கு காட்டு பண்ணி அதிகமா இருக்குது இந்த காட்டு பண்ணிகள் அடுத்த முறை தேர்தல் ஏதாவது கணக்கு எடுத்து ஓட்டு போட்டு அதுக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறாரோ நம்ம விவசாயம் ஓட்டு போடணும் விவசாயம் தான் அமைச்சரை உட்காரணும் இதுக்கு வந்து காட்டு பண்ணியே கேரளா போல சுட்டுக்கொள்ள அனுமதி இல்ல பிடிக்க நம்ம தமிழக அரசு விவசாயிகள் வழங்கணும் எது இல்லாத த்ரீ ஏ மின் இணைப்பு வந்து உடனடியாக வந்து விவசாயிகள் இலவசமா மாற்றம் செய்யணும் அது நாங்க கருத்து வச்சிருக்கிறேங்க அது என்ன கருத்து ஏற்றுக்கொண்டு என்ன செய்யறாரு என்பது தெரியல இப்போதைக்கு மின்சார வாரியத்துல தட்கல் திட்டம் இதுவரை ரெண்டு ஆண்டுகள் கொடுக்கவில்லை அந்த கோரிக்கை நாங்க முன்னாடி வச்சிருக்கிறேங்க இந்த த்ரீ ஏ தமிழக அரசே டேம் கட்டி எல்லா விவசாய நிலங்களுக்கு தண்ணி எடுத்துட்டு போய் கூட அங்கே வளரும் காய்கறிகள் ஒரே வேலைதான் நம்ம ஆழ்கை நேரம் போட்டு ஆறு ரூபாய் மின்சார வாரத்துக்கு ஒரு யூனிட் கட்டினா அதே வேலைதான் இதுக்கு வந்து இலவசமா ஒரு கோரிக்கை ரோடோட அசோசியேஷன்ஸ் அசோசியேஷன் நாங்க வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தோம் பார்மர்ஸ் மீட் பண்றதுக்காக இன்னைக்கு வந்து நிறைய பார்மர்ஸ் வந்து அண்ணன் மீட் பண்ணாரு அதுல எங்களுக்கு மீட் பண்ணி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பாளுத்தாரு அவருக்கு வந்து மனு மூலியமா நாங்க வந்துட்டு ஒரு இருநூத்தி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் லாங்ல பெங்களூர்ல இருக்கிற டிராபிக் நெரிச்சல் குறைக்கிறதுக்காக நாப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தமிழ்நாடுல கிருஷ்ணா டிஸ்ட்ரிக்ட்ல அந்த ரோடு வருதுங்கய்யா அந்த ரோடு பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல வந்து சர்வீஸ் ரோடே இல்லாம இருந்தது அது வந்து தம்பிதரன் தலைமையா டெல்லி வரைக்கும் போயிட்டு சர்வீஸ் ரோடு வாங்கி கொடுத்தாங்க அது ஒரு நாலேஜ் கொண்டு போனோம் அதுக்கப்புறம் இப்ப வந்துட்டு கர்நாடகால வந்து ஒரு ஏக்கரா மூணு கோடில இருந்து ஆறு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க ஒரே உறுப்பு தான் டிஃபரன்ட் தமிழ்நாடுல பக்கத்துல இருக்கிற ஒப்புல பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் மூணு லட்சம் ரூபாய் ஏக்கர் கொடுத்துருக்காங்க இது வந்து ரொம்ப கம்மியான இழப்பீடு தொகை இதுக்கு ரொம்ப நாள நாங்க போராட்டம் பண்ணிட்டே இருக்கிறோம் எண்பது பர்சன்ட் வந்து அவார்டு முடிச்சிட்டாங்க இப்ப வந்து ஆர்பிடேஷன்ல நிக்கிது பயிலு ஆர்பிடேஷன் போகும்போதாவது நான் எங்களுக்கு சேர்த்து கொடுக்கணும்ட்டு நாங்க டிமாண்ட் பண்ணி கேட்டுட்டே இருக்கிறோம் இதுக்கு முன்னாடி கலெக்டர் சரி மேடம் இருந்தாங்க அவங்க இருக்கும் சில ஒரு மாசம் ஒரு இருபது பேர் கூப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க சுமார் ஒரு ஆயிரத்தி எட்நூறு பயில் பெண்டிங்கல நிக்கிது செப்பரேட் அதிகாரம் கேட்டு இது வரைக்கும் போடல போடுறதா சொல்லிட்டே இருக்காங்க போடல இதெல்லாம் வந்து எதிர்கட்சியாள தலைவர் அண்ணன் நாலேஜ் கொண்டு போயிருக்கிறோம் நாங்க வந்து எழுப்பிடு தொகை அட்லீஸ்ட் ஆர்பிடேஷன்ல வந்து சேர்த்து கொடுக்கணும்ன்ற எங்களோட டிமாண்டு இதுக்கு முன்னாடி இந்த கலெக்டர் வந்து செவன்டி பில் வந்து எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் சேர்த்து கொடுத்தாங்க சில பார்மர்ஸ்க்கு இப்போ வந்து இருக்கிற சார் வந்து அவர் நாலேஜ் கொண்டு போயிருக்கிறோம் அவர் இது வரைக்கும் யாருக்கு இன்னும் அப்பா போடல அமௌண்ட் ஒன்னும் கொடுக்குற மாதிரி எதுவுமே அவார்டு போடல ஒரு ஆறு பேர் கொடுத்தாரு வேல்யூ ஒண்ணுமே இல்லாம ஜீரோவா கொடுத்தாரு அது அவர் நாலேஜ் கொண்டு போய் இதுக்கு முன்னாடி இருந்த மேடம் கொடுத்துருக்காங்க சார் நீங்க எதுவும் கொடுக்கூடாது எங்களோட பொசிஷன் இப்படி இருக்கு ஏற்கனவே தேர்ட்டி வந்து ாங்க இன்ட்ரஸ்ட் வச்சு ஏற்கனவே அவர்கிட்ட கேட்டுக்கணும் அந்த கேட்ட இதுவும் அதோட பிரச்சனை எல்லாமே சாரோட நாலேஜ் கொண்டு போய் இருக்கிறோம் எதிர்கட்சி தலைவரோட நாலேஜுக்கு இதுக்கு மேல அவர் வந்து பார்த்துட்டு அசம்பிளில கூட இதை எடுத்து பேசுமாருவோம் கேட்டிருக்கோம் சார் அவர் பேசுவாருன்ற நம்பிக்கையோட நாங்க அவருக்கு மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம் என் பேர் முனிதா ரோடுமர்ஸ் நாங்க கட்கரி சார் மீட் பண்ணிட்டு வந்தோம் அவங்க சென்ட்ரல் எவ்வளவு தவறா இருக்கிறோம் கர்நாடகால வந்து அதிகமான ரேட்டு கேட்டாங்க நாங்க கொடுத்தோம் தமிழ்நாடு கவர்மெண்ட் கேட்டா நாங்க கொடுக்குறேன்ற மாதிரி தகவல் கொடுத்தாங்க பட் இங்க கேட்டா கவர்மெண்ட் கேட்டுட்டு தான் இன்னொரு இது வரைக்கும் பண்ணல இந்த ஆயிரத்தி எட்நூறு ஃபைல் பெண்டிங்ல இருக்கு அது ஒரு மாசத்துக்கு இருபதுனா ஒரு அஞ்சாறு வருஷம் முடிவு முடிக்கிறதுக்கு அதுக்குள்ள எவன் பார்மர்ஸ் இருக்கானோ செத்தரா தெரியாது எங்களோட கஷ்டத்தை வந்து அண்ணனோட நாலு கொண்டு தான் இருக்கிறோம் இது வந்து அசம்பி பேசணும்ன்ட்டு அவர் பேசுவார்ன்ற நம்பிக்கையெல்லாம் அவருக்கு மனு கொடுத்துட்டு திரும்ப திருக்கிறோம் அண்ணனுக்கு இதோட நன்றி தெரிஞ்சிக்கோ இல்லை இல்லை எஸ்ஆர்ஆர் பார்மாள் சந்தோஷம் நாங்கள் வந்துட்டு இந்த ஆர்பிட்ரேஷன் இழுப்பீடுக்கு நாங்கள் போராடிகிட்டு இருந்தோம் எல்லோருக்கும் மனுவெல்லா கொடுத்தோம் அதே டைம்ல டிசம்பர் ஃபோர்டீன்த்து ஃபஸ்ட் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்துட்டு ஒரு நியூஸ் வந்துச்சு பஞ்சாப் நேஷனல் ஹைவே நூற்றி இருபத்தி மூணு கிலோமீட்டர் அவங்க வந்துட்டு ஆர்பிட் ஃபர்ஸ்ட் வந்து அவார்டு காப்பி கொடுத்துட்டு அது பர் ஏக்கருக்கு வந்து பன்னெண்டு லட்சம் அப்புறமா அவங்க போராட்டம் எல்லாம் செஞ்சு மூணு மாசத்துக்கு கழிச்சு அப்புறமா எண்பத்தஞ்சு அறுநூறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிட்டு எண்பத்தஞ்சு லட்சம் இன்க்ரீஸ் பண்ணி அந்த கவர்மெண்ட்டு ஆம் ஆத்மி பார்ட்டி கவர்மெண்ட்டு அவங்க எல்லாம் அஃபிஷியல்ஸ் எடுத்துட்டு அந்த பகவத் மான் அண்ட் சீஃப் மினிஸ்டர் அங்க அவங்க இந்த இஷ்யூ சீரியஸா எடுத்துட்டு எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் எண்பத்தஞ்சு லட்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ஆர்பிட்டேஷன்ல சோ நம்மளுக்கு அங்க இருக்கிறது ஃபார்மர்ஸ் விவசாயிங்க இங்க இருக்கிறது விவசாயிங்க ஒரே கண்ட்ரி நம்மளுக்கு கூட அதே மாதிரி ஆர்பிட்ரேஷன்ல பண்ணி கொடுத்தா நல்லதுன்ட்டு நாங்க ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறோம் கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஓசூரில் மாண்புமிகு முன்னாள் முதல்வரும் இந்த எதிர்க்கட்சி தலைவருமான நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திக்கிறதுக்காக இங்க வந்திருந்தோம் எங்களுடைய விவசாயிகள் கோரிக்கைகளை நிறைவேற்றும் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கையோடு அனைத்து துறையை சார்ந்த அதிகாரிகளையும் பல்வேறு அரசியலமைப்பு தலைவர்களும் சந்தித்து இருக்கின்றோம் அதே மாதிரி இன்னைக்கு வந்து எதிர்கட்சி தலைவரும் இன்றைக்கு முன்னாள் முதல்வர் ஐயா அவர்களை சந்திக்க சந்தித்து எங்களுடைய குறைபாடுகளை நேரில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பார்த்தோம்னா ஏறக்கோடியா ஏழு எட்டு சிப்காட் நிலையெடுப்பு நடந்துருச்சு இருக்கிற விவசாய நிலங்கள் எல்லாம் சிப்காட்டுக்கு எடுப்பு செய்யப்பட்டதுனால விவசாயிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்படுகிறார்கள் அவர்களுக்கு சரியான இழப்பீடு வேணும் அதாவது சந்தை மதிப்புல வந்து பத்து மடங்கு சேர்த்து கொடுத்தால் மட்டும்தான் இன்னைக்கு விவசாயி பழைக்க முடியும் அப்படின்றது எங்களுடைய தாழ்மையான ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம் இரண்டாவது பாத்தீங்கன்னாக்கா சாலை இந்த புறவழி சாலையை இந்த ரிங் ரோட எடுக்கிறாங்க இதுக்கெல்லாம் நிறைய பாதிக்கப்படுறோம் இந்த பசுமை வழி சாலை அப்படின்னு சொல்லிட்டு அங்காங்கே தடுப்புகள் போட்ட போடப்பட்டதுனால விவசாயிகள் வந்து அந்த ரோடை பயன்படுத்த முடியாது அடுத்த இந்த ரோடை தாண்டி அடுத்த நிலம் இருக்குன்னா அந்த நிலத்துக்கு அங்க வந்து போக முடியாது அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு இதையும் சரி செய்வதற்கு அங்க ஒரு தாழ்மையான ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம் இரண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா அரை வாங்கிலேயர் இருந்து வந்து இனாம் லேண்ட் பிரச்சனை இருந்தது அதை வந்து அந்த காலத்துல வந்து இந்த இனாம் மிட்டா ஒழிப்பு சட்டம் ஜமீன்தார் ஒழிப்பு சட்டம் எல்லாம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல கொண்டு வந்து சுதந்திரம் அடைந்து ஆண்டுகள் வந்து வந்து மறுபடியும் மீண்டும் தலையெடுக்கிறாங்க அந்த இனாம் லேண்டு பிரச்சனை வந்து அரசு நலமா நிறைய இடத்துல கையகப்படுத்துறாங்க அதை வந்து ஆங்காங்கே இருக்கின்ற ஒவ்வொரு விவசாய பெருமக்கள் அனுபவத்தில் இருக்கிற நேரத்தில் அவங்களுக்கே பட்டா கொடுக்கணும் அது வீடு கட்டியிருந்தா வீட்டுக்கும் அந்த விவசாய நிலைம இருந்தா விவசாயிகளுக்கும் அந்த பட்டா கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம் அந்த கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அதாவது அந்த ஆட்சிக்கு வந்தால் அதை பரிசீலனை செய்து நாங்க செய்வோம் அப்படின்றது உறுதி கொடுத்திருக்கிறாங்க ஆகவே அதாவது ஆங்காங்கே அந்த அனுபவத்தில் இருக்கிற நிலத்த உரிமைதாரர்களுக்கு நிலத்து பட்டா வழங்கணும் என்பது எங்களுக்கு கோரிக்கை தமிழக விவசாயிகள் பாதுகா பாதுகாப்பு சங்கம் கிழக்கு மாவட்ட செயலர் கே சுப்பிரமணி மற்றும் மேற்கு மாவட்ட செயலாளர் பி கே கணேஷ் ரெட்டி மா மாவட்ட மகளிர் அணி வந்து தீபா மற்றும் பொறுப்பாளர்களும் இங்கே கலந்து கொண்டுள்ளோம் அதே மாதிரி எஸ்டிஆர்ஆர் அந்த சாலை பிரச்சனைக்காக வந்திருக்கிற ஒரு ஃபார்மர்ஸ் அசோசியன் இங்கே நம்ம கலந்துட்டு இருக்காங்க ஆக அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு என்னுடைய தேர்வு சேர்க்கிறேன் நன்றி வணக்கம்